எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சி தேடின அந்த உசுறு, எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து பிடிச்சி தேடின அந்த உசுறு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்து கொள்பவரே. நீ செய்ததை நினைச்சு தினம் நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. திக்கி திக்கி பேசும் என்னை மந்த நாவு கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினி. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்ப. நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. தேவனுடைய சித்தத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் மூலமாய் அறிந்து மக்களுக்காக அல்ல, போதகர்களுக்காக அல்ல, ஸ்தாபனங்களுக்காக அல்ல, இயேசுவானவர் சொன்னது போல நான் என் பிதாவின் சித்தத்தை அறிந்து செய்வதுதான் என்னுடைய உணவு என்று சொன்னார். யாரையும் பார்த்து நாம் காப்பி அடிக்காமல் இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற திட்டத்தை அறிந்து அதை செய்வதிலே பரிசுத்தாவின் பலனை பெற்று ஆவியில் எளிமை கொண்டு தினமும் அவர் சமூகம் சென்று நம்மை தாழ்த்தி அதை செய்வதற்குரிய பலன் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்குரிய ஞானம், அறிவு, பலனை பெற்றுக்கொண்டு அதை செய்து முடித்து பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைப்போம். மனிதரால் வருகிற புகழ்ச்சியை புறம்பே தள்ளுவோம். மறைந்திருந்து சேவை செய்வோம். பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த பொக்கிஷத்தை சேர்த்து வைப்போம். ஆமென்.